ஹலோ மக்களே, மற்றொரு வழக்கில் முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கருக்கு ஒரு நாள் போலீஸ் காவல். கரூரில் 22 ஏக்கர் நில மோசடி புகாரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar, அவரது ஆதரவாளர் பிரவீன் ஆகியோரை CBCID போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பின்னர் அவர்களை கரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்ற அனுமதியுடன் CBCID போலீசார் கடந்த 2022ஆம் தேதி இரண்டாவது நாள் காவலில் எடுத்து கரூர் CBCID அலுவலகத்துக்கு அழைத்து சென்றனர். அங்கு விசாரணை நடத்தி நேற்று அவர்கள் கரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் 2இல் மீண்டும் ஆஜர்படுத்தினர். இதனிடையே விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் தங்களை மிரட்டிய நிலத்தில் வாங்கிய சம்பந்தப்பட்ட நிலத்தின் உரிமையாளர் பிரகாஷ் அளித்த புகாரின் பேரில் வாங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கில் விஜயபாஸ்கர், பிரவீன் ஆகியோரை 7 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றத்தில் அனுமதி கோரிய நிலையில் ஒரு நாள் அனுமதி வழங்கி நீதிபதி பரத்குமார் உத்தரவிட்டார். இதையடுத்து இருவரையும் வாங்கல் போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றனர். Thank you.